என் செல்ல குழந்தையே, இன்னும் இரண்டு மணி நேரம்தான் மீதமுள்ளது. நீ எதிர்பார்த்து காத்திருந்த விஷயத்தில் உனக்கான அதிசயம் ஒன்று நடப்பதற்கு. என் குழந்தையே, இந்த வராகி என்னை நம்பினால் நீ ஒரு முறை கேள். ஏனென்றால் உன் தாயானவள் எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பவள் அல்லவா? இன்னும் இரண்டு மணி நேரத்திற்குள் நீ விரும்பிய விஷயத்தில் ஒரு அதிசயம் நடக்கும் என்று நான் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக என் குழந்தை அதை என்னவென்று நீ உணர வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது என்று அர்த்தம். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் நீ முழுமையாக எதை பெற வேண்டும் என்று நினைத்து இத்தனை நாளும் காத்து கொண்டிருக்கின்றாயோ அந்த விஷயம் உனக்கான நல்ல நேரத்தை தொட வேண்டிய கட்டத்திற்கு வந்து நிற்கின்றது. சந்தோஷமான சூழ்நிலைகள் அத்தனையும் உன்னை சுற்றி வந்து உனக்கானதை கொடுக்கின்ற இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் உன் தாயானவள் என்னை நீ விட்டுவிடக்கூடாது. இத்தனை காலமும் கடந்து வந்த பாதையில் நீ சந்தித்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான தடங்கல்களையும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்களையும் உனக்கு கொடுத்திருக்கின்றது. ஆனாலும் அதிலிருந்து நீ மீண்டு வந்திருக்கிறாய் என்பதுதான் உண்மை. சுற்றி இருக்கின்ற விஷயங்கள் உன்னை எந்த அளவில் பாதிப்பிற்கு ஆளாக்கியது என்பதனை விட உடனிருந்து உனக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்கள் யார் என்பதனை நினைவில் வைத்துக்கொள். என் பிள்ளையே, இரண்டு மணி நேரத்திற்குள் ஒரு அதிசயம் நடக்கும் என்று சொன்னவுடன் என் பிள்ளை நீ என்ன செய்ய வேண்டும்? என் குழந்தையே, அதிசயம் நடக்கும் என்று மட்டும் எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டும், அப்படித்தானே? இல்லை, என் பிள்ளையானால் அதை ஒருபோதும் நீ செய்ய மாட்டாய். அம்மா, நாம் எதிர்பார்த்த விஷயம் நமக்கு நடக்கும் என்ற ஒரு உறுதியை கொடுத்திருக்கிறாள் என்றால் நிச்சயமாக இந்த விஷயம் நமக்கு நிறைவான வெற்றியை கொடுக்க போகின்றது. அப்படியானால் அதற்கு ஏற்றது போல நாம் நம்மை தயார்படுத்தி கொள்ள வேண்டுமே தவிர அதிசயம் நடக்கும் என்று நீ காத்து கொண்டிருப்பாயானால் அது உன்னுடைய முட்டாள்தனம். அம்மா சொல்வது என் பிள்ளைக்கு நிச்சயமாக புரியும். அதிசயம் நடக்கும் என்று சொன்னவுடன் என் பிள்ளை எத்தனை சுறுசுறுப்பாகவும் எத்தனை உத்வேகமாகவும் தன்னுடைய கடமையை செய்ய தொடங்கிவிட்டாயல்லவா? நிச்சயமாக உன்னுடைய இந்த நம்பிக்கைக்கு நல்ல பலன் கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், உன்னோடு நான் வந்து உனக்கான நம்பிக்கையை கொடுக்கின்ற இந்த நேரம், எக்காரணத்தை கொண்டும் என் பிள்ளை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற சந்தோஷங்களை நீ விட்டு விடாதே.
நீ மனதில் எந்த ஒரு விஷயத்தை ஆழமாக நம்புகின்றாயோ, எந்த ஒரு விஷயம் உனக்கானது என்று உறுதியாக நினைக்கின்றாயோ, அந்த விஷயத்தை நோக்கிய உன்னுடைய கவனம் சிதறாமல் இருக்கட்டும். நிச்சயமாக அது உனக்கே உனக்கானதாக மாற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எல்லாவற்றையும் தாண்டியும் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை பல நன்மைகளை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. எந்த இடத்தில் நீ எதை விட்டாலுமே அந்த இடத்திலிருந்து இந்த வாழ்க்கை உனக்கு மீண்டும் மீண்டும் ஆரம்பமாகிக் கொண்டுதானே இருக்கின்றது. சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து உனக்கு நான் கொடுக்கின்ற இந்த வாழ்க்கை என்னாலும் உனக்கான பெருமகிழ்ச்சியை நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அதையெல்லாம் எப்பொழுதுமே உன் கைகளில் தெளிவாக தரத்தான் செய்கின்றேன். ஆனால் என்னவோ என் பிள்ளையினுடைய மனது எதையுமே ஏற்றுக்கொள்ள முடியாமல் தவிக்கிறது. எந்த சூழ்நிலைகளையுமே உணர முடியாமல் மனம் வெதும்பி நிற்கின்றது. நல்ல நேரமும் நல்ல மாற்றங்களும் உன்னை வந்து சேர்கின்ற தருணங்களில் அம்மாவின் அன்பை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். சட்டென்று என் பிள்ளை மனதிற்குள் எந்த ஒரு விஷயம் தோன்றுகின்றதோ, எந்த ஒரு விஷயம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று நினைக்கின்றதோ அந்த விஷயத்தை கண்களை மூடி நினைத்துக்கொள். என் பிள்ளையே, அப்படியானால் அடுத்தது என்ன செய்ய வேண்டும்? அதை நோக்கிய ஒரு முயற்சியை எடுத்து வை. உனக்கு உதாரணத்திற்கு சொல்லவா, இப்பொழுது உனக்கு ஒரு வேலை வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் அமைதியாக நீ இருந்து கொண்டிருக்கின்றாய், எந்த ஒரு முயற்சிகளும் செய்யாமல் என்று வைத்துக்கொள். நான் சொல்லிவிட்ட பிறகு நீ என்ன செய்ய வேண்டும்? இன்னும் இரண்டு மணி நேரம் என்று நான் சொல்லி இருக்கிறேன் என்றால் உனக்கு அந்த வேலை வேண்டும். சட்டென்று உன்னுடைய கைபேசியை எடு, அல்லது சட்டென்று நேரில் சென்று அவர்களை சந்தி. நிச்சயமாக அது உனக்கு கிடைக்கும் என்றுதான் அம்மா சொல்கின்றேன். இது போன்ற ஒரு விஷயத்தில் நீ முயற்சியை எடுத்து விட்டாயானால் அந்த முயற்சி உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கப் போகிறது என்பதனைத்தான் நான் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற அத்தனையும் எப்பொழுதும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலும் நீ தொலைத்து விட்ட விஷயங்களை எல்லாம் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் எல்லாமும் உன்னை நல்லபடியாக இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கானதாக உனக்குரிய அத்தனை சந்தோஷங்களையும் பெற்று கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
எதிர்பாராமல் இந்த வாழ்க்கையில் உனக்கு பல துன்பங்கள் வந்திருக்கும். எதிர்பாராமல் இந்த வாழ்க்கையில் உனக்கென பல கஷ்டங்கள் வந்திருக்கும். ஆனால் அவை எல்லாமும் இந்த வராகியின் பாதத்தில் போட்டு நசுக்கி விடுகின்றேன். அம்மா இதையெல்லாம் தீர்த்து வைத்து உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி கொடுக்கிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். சட்டென்று ஒரு நொடியில் மாறிவிடுகின்ற நிலையாயுது. நீ பட்டிருக்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் அத்தனை பெரியது. நீ அனுபவித்திருக்கின்ற வேதனைகள் எல்லாம் அத்தனை பெரியது. இதையெல்லாம் தாண்டி உனக்கு ஒரு சந்தோஷம் நிச்சயமாக இந்த வராகி என் மூலமாக கிடைக்கும் என்றால் என் பிள்ளை அதை ஒருபோதும் நீ மறுத்துவிடக்கூடாது. மனதால் நீ எதை பற்றி நினைக்கின்றாயோ அதையே உன் வாழ்க்கையாக நான் மாற்றி தருகின்றேன். மனதால் எந்த விஷயத்தை பற்றி என் குழந்தை சிந்திக்கின்றதோ அந்த விஷயத்தையே நான் உன்னுடையதாக முழுமையாக தருகின்றேன். வெற்றி எனும் வாழ்க்கை உனக்கு கிடைக்கின்ற இந்த நேரம் உன் மனது எந்த அளவிற்கு தெளிவாக இருக்கிறது என்பதனை பொறுத்துதான் அத்தனையும் உன் கைகளில் கிடைக்கும். எண்ணற்ற விஷயங்களைக் கண்டு என் பிள்ளை நீ வருத்தப்பட்டது எல்லாம் போதும். நிச்சயமாக உனக்கு நான் கொடுக்கவிருக்கின்ற இந்த மாற்றங்கள் அத்தனையுமே இந்த வாழ்க்கையில் உன்னை மன நிம்மதி அடையச் செய்யும் என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, கஷ்டத்தோடும் நீ பல விஷயங்களில் உனக்கான முயற்சிகளை செய்யாமல் இருந்தது கிடையாது. எத்தனையோ ஏமாற்றங்களை தாண்டி என் பிள்ளை உனக்கான மகிழ்ச்சியை நீ நிச்சயமாக பெறுவதற்கு உன்னாலான அத்தனையையும் செய்து கொண்டுதான் இருக்கிறாயல்லவா? இவற்றிற்கெல்லாவற்றிற்கும் சேர்த்து வைத்து உனக்கான சந்தோஷத்தை நான் என்றும் உன் கைகளில் ஒப்படைப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நிலையை எல்லாம் கடந்து விட்டோம், இன்னும் இதை கடந்து விட மாட்டோமா என்று நீ நினைத்து விட்டாயானால் நிச்சயமாக உன்னால் எல்லா வெற்றியையும் சரியான நேரத்தில் சரியான தருணத்தில் பெற முடியும். அம்மா காப்பாத்து என்னை என்று என்னிடம் சொல்கின்ற என் பிள்ளைக்கெல்லாம் ஒன்றை மட்டும் அம்மா சொல்கின்றேன். என் குழந்தையே, எப்பொழுதுமே நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். ஒரு பிரச்சனை வரும் பொழுது அந்த நொடியில் நான் உன்னோடு இருந்து உன்னை காப்பேன். எதற்குமே பதற்றமடையாதே. நீ பதறினாயானால் அந்த காரியம் உனக்கு நல்லபடியாக நடக்காது என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நீ பதறாமல் இருந்தால்தான் உனக்கு நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே எப்பொழுதுமே மிக பெரிய வெற்றியை உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
உன்னோடு நான் இருப்பது எல்லாமும் உனக்கு புரியும் என்றால், உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் எல்லாம் இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் உனக்கு என்னவென்று தெரியும் என்றால், நிச்சயமாக கனவிலும் நினைத்திராத அளவிற்கு நம்பிக்கை உனக்கு இந்த வாழ்க்கையில் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்காக நான் கொடுத்திட்ட அத்தனை சந்தோஷங்களையும் நிச்சயமாக என் குழந்தை நீ தெளிவாக என்னவென்று பெற்றுக்கொள்வாய். உடனிருந்து நான் உன் வாழ்க்கையின் அத்தனை சூழ்நிலைகளையும் உனக்கே உனக்கானதாக உன் கைகளில் ஒப்படைக்க வருகின்றேன். இனி நடப்பது அத்தனையும் உன்னை நல்வழிப்படுத்தவும் இந்த வராகியின் அன்போடு உன் நீ கேட்ட விஷயங்களை உன் கைகளில் ஒப்படைக்கவுமான நேரம் தொடங்கிவிட்டது. சட்டென்று ஒரு நொடியில் உனக்கான மாற்றங்களை கொண்டு வந்திட இந்த வராகி என்னால் முடியும். நீ என் மீது கொண்ட இந்த நம்பிக்கையினால் நிச்சயமாக அதை நீ பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. தாயின் அன்பு என்றும் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்தும். இந்த தாயின் அன்பு என்றும் என் பிள்ளைக்கு மிகப்பெரிய பேரதிர்ஷ்டங்களை கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். இன்று இந்த தேதி இருபத்தி இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. எத்தனை இரண்டை அம்மா சொன்னேன் என்று கண்டாயல்லவா? அந்த நாளில் இன்னும் இரண்டு மணி நேரத்திற்குள்ளாக ஒரு விஷயம் நடக்கும் என்று நான் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கு பின்னால் இருக்கின்ற காரணங்களை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ ஒரு அதிசயம் நடக்கும் என்பது உறுதியாகிவிட்டது. ஆனால் அதை எதை சார்ந்து நடக்க வேண்டும் என்பது உன்னுடைய எண்ணங்களில்தான் இருக்கின்றது. எந்த விஷயம் நடக்க வேண்டும் என்று நீ தெளிவாக எண்ணுகிறாயோ அந்த விஷயத்தை நான் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடத்தி கொடுக்கிறேன். அந்த விஷயத்தை முழுமையாக உன்னுடையதாக நான் மாற்றி தருகிறேன். மனதிற்குள் எப்பொழுதுமே தெளிவான எண்ணங்களோடு என் பிள்ளை நீ சுற்றி திரிந்து கொண்டிருக்க வேண்டும். யார் உன்னை குழப்பினாலும் அந்த இடத்தில் நீ குழம்பிவிடக்கூடாது. யார் உன்னுடைய மனநிலைகளை பாதிக்கும்படி எதையும் செய்தாலும் என் குழந்தை அந்த பாதிப்புகளை எல்லாம் நீ உன்னுடையதாக ஏற்றுக்கொள்ளாதே. என்ன நடக்கிறது என்பது உனக்கு தெளிவில் இருக்கும் வரை இந்த வராகி என்றும் உன்னோடு இருப்பதை உன்னால் உணர முடியும். என் பிள்ளையை, பொதுவாகவே சில விஷயங்களை சட்டென்று உன்னால் ஜீரணிக்க முடியவில்லை. ஏனென்றால் இந்த மனிதர்கள் நடந்து கொள்கின்ற விதங்கள், அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு காரியம் என்று இவை எல்லாமுமே எப்பொழுதுமே உன்னுடைய மனதிற்குள் ஒரு விதமான கவலையை உணர்த்தி விடுகின்றது.
மற்றவர்களுக்கெல்லாம் செய்து கொடுக்கின்ற ஒரு விஷயத்தை உனக்கு என்றால் மட்டும் அவர்கள் ஓரம் கட்டும் பொழுது நிச்சயமாக உன்னுடைய மனது எந்த அளவிற்கு வேதனைப்படும் என்பதனை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. எந்த அளவிற்கு உன்னுடைய மனது இதையெல்லாம் நினைத்து நினைத்து துன்பப்படும் என்பதனை என்னால் தெரிந்து கொள்ள முடிகின்றது. ஆனால் இதுவெல்லாம் உனக்கு கிடைக்கின்ற ஒரு பாடம். அது மட்டுமல்ல, அவர்களுக்கு தெய்வத்திடம் கிடைக்க வேண்டிய தண்டனைக்குரிய காலம் இதுதான் உண்மை. நான் இன்னமும் நிறைய பேரை கண்டிருக்கின்றேன். என்ன தெரியுமா? தெய்வத்தின் பெயரை சொல்லி தெய்வத்தின் முன்னால் நிற்பார்கள். தெய்வத்திற்காக சாமி ஆடுவார்கள். தெய்வத்தை நினைத்து பூஜைகளை எல்லாம் செய்து அத்தனை மக்களையும் கூட்டி வைத்து அத்தனை விஷயங்களையும் செய்வார்கள். ஆனால் ஒரு பொது காரியம் என்ற ஒன்று வரும் பொழுது தனக்கு வேண்டியவர்களுக்கும் தனக்கு விருப்பப்பட்டவர்களுக்கும் மட்டுமே எல்லாவற்றையும் செய்து கொடுப்பார்கள். மற்றவர்களை கணக்கில் எடுத்து கொள்ள மாட்டார்கள். உண்மையில் தெய்வத்தினுடைய அருளை பெற்றவர்கள் யாராக இருக்கும் பட்சத்திலும் என் பிள்ளையே, அவர்கள் ஒருபோதும் தான் தனக்கு வேண்டியவர்கள் தனக்கு வேண்டாதவர்கள் என்று பிரித்து பார்க்க மாட்டார்கள். எல்லோரையுமே தனக்கு வேண்டியவர்களாகத்தான் இவர்களுக்கு தெரிய வரும். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தையே, இதையெல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு, இந்த விஷயங்களை எல்லாம் என்னவென்று உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை நல்ல விஷயங்களையும் எந்த பாகுபாடுகளும் யாரிடத்திலும் காட்டாமல் செய்து கொண்டே இரு. நிச்சயமாக உன்னுடைய நல்ல மனதிற்கு தெய்வம் உன்னோடு இருக்கும். தெய்வம் தன்னோடு இருப்பதாகச் சொல்லி இவர்கள் ஏமாற்றுகிறார்கள் என்பதுதான் உண்மை. அப்படி தெய்வத்தை தன்னுடையதாக கொண்டவர்கள், தெய்வத்தை தன் அருகில் வைத்திருப்பவர்கள் ஒருபொழுதும் இது போன்ற தவறுகளை இந்த வாழ்க்கையில் செய்ய மாட்டார்கள் என்பதனை நீ உணர்ந்தால் போதும். உன்னோடு இருந்து உன் அம்மா உனக்கு தருகின்ற விஷயங்கள் அத்தனையையும் என்னவென்று புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிரு. யாரை பற்றியும் நினைத்து நீ வருத்தப்பட வேண்டாம். ஒருவர் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கிறார் என்றால் அவர்களின் இயல்பு இதுதான் என்பதனை புரிந்து கொண்டு நீ உனக்கானவற்றை எல்லாம் செய்து கொண்டே இரு. அவரவர் செய்கின்ற பாவம் அதற்கான பலனை நிச்சயமாக அவர்களுக்கு பெற்று கொடுக்கும் என்பதுதான் உண்மை. இதிலிருந்து என்ன நடக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அது நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய அளவில் மிகப்பெரியதொரு மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.